எத்தனை நாள் ஆச்சுங்கல்ல இந்த மாதிரி நம்ம எல்லாரும் குடும்பத்தோட வெளியே போய்.
ஆமா ஆமா, வேலை வேலைன்னு வேலை ப்ரெஷர்ல இருந்துட்டு குடும்பத்துக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாமே போயிடுச்சு. ஒரு ஒரு வாரத்துக்கு நல்ல லீவை போட்டுட்டு ஜாலியா அங்க இங்கன்னு எல்லா பக்கமும் போய் சுத்தி பார்த்துட்டு வரலாம். ஓகேவா?
கையில உங்க அப்பா உனக்காக லீவ் போட்டுட்டு ஊர் சுத்தலான்றாரு. என்னம்மா சொல்ற? உங்க விருப்பம்மா, எங்க வேணாலும் போயிட்டு வரலாம்.
எங்க விருப்பமா? உன் விருப்பம் தான் இதுல முக்கியம். எங்க போலாம் எங்க வரலாம்னு சொல்லுமா. ஒரு வாரத்துக்கு நல்ல லீவ்ல ஜாலியா இருந்துட்டு வரலாம்.
ஊட்டி, கொடைக்கானல்.
உனக்கு எப்ப பார்த்தாலும் இந்த ஊட்டியும் கொடைக்கானல் தவிர வேற எதுவும் தெரியாதுல.
ம், கல்யாணம் முடிஞ்சோனையும் அந்த ஊட்டி கொடைக்கானல் தான் நீங்க கூட்டிட்டு போனீங்க, மறந்துட்டீங்களோ?
அது அப்ப. இப்ப கையில தான் காசு இருக்கு. வெளிநாடு எங்கேயாவது போயிட்டு வருவோமா?
அவ்வளவுதானே, போயிட்டா போச்சு. எங்க போவோம் என்ன பண்ணுவோன்னு டிக்கெட்டை போடுங்க.
கையில சொல்லுமா, எங்க போலாம்?
போலாம்ப்பா, போலாம்.
எங்கம்மா போலாம் சொன்னீங்கன்னா தானே நம்ம டிக்கெட் போடுறதுக்கு.
போலாம்ப்பா, போலாம். எங்கே போகிறதா இருந்தாலும் அந்த இடத்துல சுற்றி பார்க்க நிறைய இடம் இருக்கும். ஆனால் நிம்மதியாக இருக்கிறதுக்குன்னு அங்கே ஏதாவது இருக்கணும்ல.
ஏங்க, உங்கள் அம்மாவுக்கு நான் என்னங்க பாவம் பண்ணேன்? இல்லை உங்கள் வீட்டில் இருக்கிற வரைக்கும் உங்கள் அம்மாவுக்கு பார்க்காம இருந்தேனா, நல்லது கெட்டது எதுவும் செய்யாமல் இருந்தேனா, இல்லை சாப்பாடு பொங்கி போடாமல் இருந்தேனா, இல்லை துணிமணி துவைக்காமல் இருந்தேனா? ஆ? எதையுமே ஒதுக்காமல் மொத்த வேலையை இழுத்து போட்டு பார்த்ததுக்கு இதுதான் பேராங்க. எங்கள் ஊரில் இந்த மாதிரி யாரும் புள்ள வளர்க்க முடியாதுன்னு சொல்லி எங்கள் அம்மாவை பெருமையாக பேசினவங்க எல்லாம் இன்னைக்கு என்ன உங்கள் புள்ள வாழா வெட்டியாக வந்துட்டாலாம்ல, குடும்பத்தை பிரிச்சுட்டு வந்துட்டாலாம்லன்னு அத்தனை பேர் நாக்கு மேலே பல்ல போட்டு பேசுகிற அளவுக்கு பண்ணிட்டாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, ஊரில் உள்ள எல்லாத்துக்கும் போனை போட்டு சொல்லியிருக்காங்க. எல்லாரும் வந்து கேட்குறாங்க, இதெல்லாம் தலையெழுத்தாங்க? இல்லை எங்களுக்கு இது தலையெழுத்தா? உங்கள் வீட்டில் பொண்ணு கட்டின பாவத்துக்கு இதெல்லாம் தலையெழுத்தா?
ஜானகி, சத்தியமா சொல்றேன், நீ என்ன சொல்றேன்னு எனக்கு இன்ன வரைக்குமே புரியல. என் அம்மா எதுக்கு அப்படி சொன்னாங்க?
ஏன் அப்படி சொன்னாங்கன்னு ஏன்ட்ட கேட்டா உங்கள் அம்மா கிட்ட கேளுங்க, உங்கள் அம்மா நல்லா கதை கதையாக சொல்லுவாங்க. ஏங்க இப்படி? ஏற்கனவே உங்கள் அம்மா பேசக்கூடாத பேச்செல்லாம் பேசுகிறாங்க, இல்லை இது வேற. அப்புறம் நான் இங்கேயே இருக்கக்கூடாதுன்னா வேற எங்கே தான் போயிருக்குது? ஒரே தான் உலகத்தை விட்டே போயிரட்டுமா? சொல்லுங்க, ஒரே தான் உலகத்தை விட்டு போயிரட்டுமா? கட்டின பாவத்துக்கு இன்னும் என்னென்ன தான் நான் அனுபவிக்க போறேன்னு தெரியல.
ஏன் ஜானகி இப்படி பேசிட்டு இருக்க? விடு, அவங்க தான் அப்படி பேசுறாங்கன்னு தெரியுதுல்ல. நான் உன்னை சொன்ன மாதிரியே வேற வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன், சரியா? அது வரை கொஞ்சம் பொறுத்துக்கோ. அவங்க என்ன பேசினாலும் காதுல வாங்கிக்காத. இந்த திருவிழா வைக்கிறாங்க, அதனால போய் மருமகளை கூட்டிட்டு வான்னாங்க. நான் தான் அவ ரெஸ்ட் எடுக்கட்டும், கொஞ்ச நாளைக்கு ஃப்ரீயா இருக்க சொல்லியிருக்காங்க டாக்டர்னு சொன்னேன். அதனால அப்படி பேசியிருப்பாங்களே என்னவோ.
இல்லைங்க, இனிமே என்னால் சத்தியமாக அந்த ஊருக்கு வரவே முடியாதுங்க. மொத்தமாக எனக்கு வெறுத்து போச்சுங்க. இப்படியெல்லாம் பேசுனா எப்படிங்க? ஆ?
எல்லார்கிட்டையும் நல்ல பேர் வாங்கி ஒரு நிமிஷத்துல மொத்தத்தையும் கெடுத்து கெட்ட பேராக்கி விட்டாங்க. நல்ல பேர் வாங்குறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? கட்டையில போகிற வரைக்கும் அந்த நல்ல பேரை காப்பாத்துறதுன்னு. அப்படியேப்பட்டு நான் நல்லதாக இருந்தது மொத்தத்தையும் அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்திட்டாங்க.
ஜானகி ஜானகி, நீ அழாத சரியா? நான் இருக்கேன் உன் கூட.
4 பேர் உங்ககிட்ட கேட்க மாட்டாங்கங்க, என்கிட்ட தான் கேட்பாங்க, என்கிட்ட தான் கேட்பாங்க. இதுவே எங்கள் அம்மா உங்களை பற்றியோ இல்லை உங்கள் அம்மாவை பற்றி ஏதோ தப்பு தப்பாக பேசியிருந்தா எல்லாம் கம்முன்னு இருப்பீங்களா? நானும் உங்களுக்கு இலக்காரம்.
ஐயோ ஜானகி, ஒன்றும் இல்லை. நான் என்ன இதுன்னு அம்மா கிட்ட கேட்குறேன் சரியா? ஆ?
இதில் வேற டைவர்ஸ் கொடுப்பாங்களாம்ல, டைவர்ஸு. என்னை விட்டுட்டு வேற ஒருத்தியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருந்துருவீங்களா நீங்கள்?
ஏய் லூஸ் அடி நீ. நீ தாண்டி எனக்கு எல்லாமே. அப்படி இருக்கும்போது நான் போய் உன்னை டைவர்ஸ் பண்ணி வேற ஒரு கல்யாணம் ஏன்டி நீ வேற? ஆ? நீ தாண்டி என் உலகம், நீ தான் எனக்கு எல்லாமே. அது ஏன் உனக்கு புரிய மாட்டேங்குது? ஆ? இதுவே நீ வேணான்னு நினைச்சிருந்தா நீ பாட்டுக்கு அங்க போனோடனே நான் உன்னை தேடி பின்னாடியே வந்திருப்பேனா? இல்ல உன்கிட்ட தான் இவ்வளோ நேரம் ஃபோன்ல கனிவா பேசிட்டு இருப்பேனா? ஆ? என் உலகமே நீ தான், புரிஞ்சுக்கோ. நான் அம்மா கிட்ட என்ன ஏதுன்னு கேட்கறேன். இது பேசுனது தப்பு, முறைப்படியே அத்தைகிட்டையும் உங்ககிட்டயும் மன்னிப்பு கேட்க சொல்றேன் சரியா?
ஐயோ சாமி, அவங்க சகவாசமே வேண்டாம். நீங்கள் வேற வீடு பாருங்க, அந்த வீட்டுக்கு நான் வரமாட்டேன்.
சரி சரி ஓகே, நான் பாத்துக்கிறேன். ஓ கடவுளே, இப்பதான் அவகிட்ட பேசி பேசி கொஞ்சமாவது மனசை மாற வச்சேன். அதுக்குள்ள வெள்ளத்தை ரெண்டு வர நேரத்துல தாலியை உடைச்ச கதையா? ஏன் தான் இந்த அம்மா இப்படி இருக்குன்னு தெரியலையே. வயசானா கம்முன்னு ஒரு மூலையில இருக்கிறது இல்ல. வாய் இருக்குன்றதுக்காக என்னென்ன வேணாலும் பேசிட வேண்டியது, பின்னாடி அவஸ்தைப்படுறது என்னமோ நம்மதான். ஓ கடவுளே, ஏன் தான் இந்த அம்மா இப்படி பண்ணிட்டு இருக்கே? வீட்டுக்கு போய் வச்சுக்கிறேன் இன்னைக்கு.
என்ன என்ன என்ன, நான் கூட ஏதோ வரியை குறைக்க போறேன், சரி நம்ம புருஷனும் பொறுப்பா பேசுறானே அதனால நல்லது நடக்க போதே நினைச்சா, நீ ஊருக்கு நல்லது நடக்கணும்னு நினைக்கல, உனக்கு நல்லது நடக்கணும்ல நீ நினைச்சிருக்க. என்ன என்ன சொன்ன? திண்டுக்கல் ரீட்டா? திண்டுக்கல் ரீட்டா வேணுமா உனக்கு? உன்னையே
வேணாண்டி அமுதா, வேணாம் வேணாம் வேணாம், ஏதோ தெரியாம பேசிவிட்டேன்டி. அதுவும் நான் எனக்காக பேசல, ஊர்ல வயசான கல்யாணம் கட்டிக்க நிறைய பேர் கடந்துச்சுங்க, அதுங்களுக்காக தான் நான் பேசினேன், அதுக்கு சார்பா தான் நான் பேசினேன்.
டே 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 டேய், நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும். நம்ம ரெண்டு பேர் யாருன்னு இந்த ஊர் உலகத்துக்கே தெரியும்டா, ஊர் உலகத்துக்கே தெரியும். என் புருஷன் ஸ்ரீராமன் நினைச்சேன், ஆனா நீ இவ்வளவு கேடி கேப் மாதிரியா இருப்பது நினைச்சு கூட பார்க்கலடா, நினைச்சு கூட பார்க்கல. ரீட்டா கேக்குதா? ரீட்டா உன்னையே விடு விடு, ஏன்டி அவனை அடிச்சிட்டு இருக்க? விடுடி, அவ ஏதோ தெரியாம பேசினா விடு. தெரியாம பேசலடி, மொத்தத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் பேசியிருக்கான்.
நாலு பேர் பார்த்து சிரிக்கிற அளவுக்கு பண்ணிட்டல உன்னையே.
போதுண்டி போதுண்டி, முகத்திலேயே அடிச்சு முகத்தை வீங்க வச்சிடாதடி. திருவிழா நேரத்துல அப்புறம் நாலு பேர் பார்க்க முடியாத அளவுக்கு ஆகி போயிடும்டி. ஏற்கனவே முடியெல்லாம் கொட்டி போச்சு. பவுடர் அடிச்சுக்கிட்டு முகத்தை அப்படியே பட்டி டிங்கிரி பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன். இதுல நீ வேற அடிச்சுக்கிடுச்சு, அதான் இதை பண்ணி விட்டுறாதடி.
இப்ப கூட நீ திருந்தல. இப்ப கூட உன் முகம் கெட்டு போயிடும், உன் அழகு கெட்டு போயிடும். நாலு முடி இருக்கும் போதே நீ இந்த ஆட்டம் ஆடுறியே, இன்னும் தலை நிறைய முடி இருந்தா நீ என்ன ஆட்டம் ஆடுவ? உன்னையே.
முடிடி முடிடி முடிடி, வலிக்குது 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 வலிக்குது. ஐயோ, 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 இருக்கிற நாலு முடி பிச்சு விட்றாதடி, பிச்சு விட்றாதடி. ஐயோ, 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 ஐயோ.
ஐயா, விடு விடு, வலியில கத்துறடி, விடு. விட மாட்டேன்டி இவனை, விட மாட்டேன்.
ஐயோ, முடியோட வருது. ஐயோ, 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 விட்ரு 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 விட்ரு. மீனா மீனா காப்பாத்து மீனா, கொலகேசுல உள்ள போயிருவா மீனா. ஐயோ விட்ரு, ஐயோ வலிக்குதே வலிக்குதே.
வலிக்குதுல வலிக்குதுல. இனிமே சபையில நாலு பேர் இருக்கும்போது திண்டுக்கல் ரீட்டா வெங்காய ரீட்டா நீ போவியாயா? போவியா?
ஐயோ போக மாட்டேன்டி போக மாட்டேன்டி. ஐயோ திருவிழாவுக்கே நான் போக மாட்டேன்டி, வீட்டோட கிடக்குறேன்டி. ஐயோ விட்டுடி, வலிக்குதுடி வலிக்குதுடி.
அதான் அவன் போக மாட்டேன்னு சொல்லிட்டான்ல, விடுடி விடு. ஆத்திரமே அடங்கல. நீ மட்டும் திருவிழா நேரத்துல போ, அதுக்கப்புறம் தெரியும். ஆத்தாடி ஆத்தா, என்னாடி நீ வெறி பிடிச்ச கணக்கா இந்த ஆட்டம் ஆடிக்கிற? கட்டுன பொண்டாட்டி குத்துக்கல்லாட்டம் வீட்டுல இருக்கும்போது திண்டுக்கல் ரீட்டா போட்டா அப்புறம் கோ வருமா வராத?
குத்துக்கல்லாட்டம் இருக்கிறதுனால தானே திண்டுக்கல் ரீட்டாவை தேடி போறோம்.
டேய் உன்னையே.
ஓடிருட்டா அறமுகம்.
ஏய் ஓடிட்டியாடா? எப்படி இருந்தாலும் ராத்திரி சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு தானே வரணும். வா, அப்படியே நாக்கை இழுத்து வச்சு கட் பண்ணி விடுறேன். ஏமா இம்புட்டு பொருள் வாங்கியிருக்கோம்ல, கொத்தமல்லி கட்டு ஒண்ணு கொடு. 10 ரூபா. 10 ரூபாயா? ஏமா உன் கடையில தானே 200 ரூபாய்க்கு பொருள் வாங்கியிருக்கேன், ஏன் ஒரு கொத்தமல்லி கட்டு கொடுத்தா என்ன குறைஞ்சா போயிட போற? 10 ரூபான்ற?
ஏக்கா, நானே இம்புட்டு மூட்டை வாங்கினேனாலும் எனக்கு இது காசுக்கு தாங்க கொடுப்பாங்க. இம்புட்டு காய்கறி வாங்கினேன்னு சொல்லி இதை மட்டும் என்ன எனக்கு ஃப்ரீயாவா கொடுப்பாங்க?
அந்த காலத்துல எல்லாம் கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாம் இவ்வளோ காய் வாங்கினா ஃப்ரீயா கொடுப்பாங்க. இந்த காலத்துல என்னம்மா இப்படி பண்றீங்க? இப்பயே இது கொடுக்க மாட்டேங்கிற, அப்புறம் நாளை பின்ன எப்படி உன் கடையில வந்து நாங்க வியாபாரம் பண்றது?
அத்தை விடுங்க அத்தை, காசு கொடுத்து வாங்கிட்டு போறது இப்ப என்ன காசா இல்லை?
இல்லம்மா, இம்புட்டு பொருள் வாங்கியிருக்கோம், இலவசமா கொடுத்தா என்ன?
சரிக்கா சரிக்கா, கோவப்படாதக்கா, இந்தாக்கா இதை எடுத்துட்டு போக்கா.
அப்படியே கருவேப்பிலையும் ரெண்டு இனுக்கு கொடுக்கறது.
ஏக்கா என்னக்கா இப்படி பண்றீங்க? ஏதோ நீங்க எப்பயும் வாங்குற ஆளு, ஏதோ கேட்டீங்கன்னு கொடுத்தா இப்படி பண்றீங்க.
அடுத்த வாரம் ஊர்ல திருவிழா போடுறாங்க, எப்படியும் காய்கறி வாங்குவோம் பல்கா. சரி வேற கடையில வாங்கிட்டு போறது.
ஏக்கா அப்படிலாம் பண்ணிடாதக்கா, இருக்கா இருக்கா, தாருங்க எடுத்துட்டு போக்கா. இந்தாக்கா இந்தாக்கா எடுத்துட்டு போக்கா.
ஏன் அத்தை இப்படி பண்றீங்க? காசு கொடுத்து வாங்கிட்டு போறது.
ஏமா காய்கறி கடைக்கே வந்து காயை வாங்கினாலும் இம்புட்டூண்டு கருவேப்பிலை கொத்தமல்லி தழை ஃப்ரீயாக வாங்கினாதான் அம்புட்டு செலவு பண்ணுனதுக்கு மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும்.
என்னத்த சொல்றீங்க?
என்னதான் காய்கறி வாங்கினாலும் இதை ஃப்ரீயாக வாங்கும்போது அதில் இருக்க சந்தோஷமே வேற. எனக்கு இப்படி வாங்கினாதான் நிம்மதியாகவும் இருக்கும். அன்னைக்கு திருப்தியாக ராத்திரி தூக்கமும் வரும்.
ஐயோ ஐயோ, சரி த, வாங்க போவோம்.
சரிம்மா, வா போவோம்.
கை கொடுக்குறீங்களா? நான் எடுத்துட்டு வரேன்.
இருக்கட்டும் இருக்கட்டும், இங்கிட்டு இவ்வளோ தூரம் தானே. நீ போய் வண்டி எடுமா, நான் தான் எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிங்க அத்தை.